தமிழக அரசு முற்றிலும் செயல்படாத நிலையில் இருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை வேளச்சேரியில் பாமக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் பங்கேற்று பேசினார். அப்போது கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கையால் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு ஏழைகளை ஒழிப்பதாக விமர்சித்தார்.
கருப்பு பணம் 5000 கோடி ரூபாய் கருப்பு பணம் வைத்திருக்கக்கூடிய சாவித்ரி,
தமிழகத்தில் கடந்த 6 மாதத்தில் நடந்த கொலை, கொள்ளை சம்பவங்களை பட்டியலிட்ட ராமதாஸ் அதிமுக ஆட்சியில் ஊழல் மட்டுமே நடப்பதாக குற்றம் சாட்டினார்.
சிவகுமார், வைத்தியலம் கண்ணன், வே குமார், ஆ சத்தியமூர்த்தி. மாட்டீங்க. இது போல இந்த மாதிரியான இன்னைக்கு செயல்படாத அரசுன்றதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் விவசாயிகள் ஒரு 3-4 மாதத்தில் 22 பேர் தற்கொலை செய்துட்ருக்காங்க. தண்ணி இல்லாதனால காவிரியில் கடன் வாங்கி பயிரிட்டு அது பாலம் பாலமாக வெடித்து அதை பார்த்து ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே விழுந்து செத்துருக்குறாங்க. தற்கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க, மருந்து குடிச்சு செத்துருக்குறாங்க 22 பேர். இது வளர்ச்சியா சொல்லுங்க? அப்போ என்ன தெரியுது? இந்த அரசு செயல்படாத அரசு.